Om sakthi. ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, மற்றவர்களிடம் உன்னுடைய கதையை எதையும் சொல்லாதே. அப்படி சொல்லி உன் மனவலிகள் அதிகமாக குறைய போவதில்லை. ஆனால் அதிகமாக ஆகுவதற்கு நீயே வழிகளை உருவாக்கி விடாதே. உன்னை போல மற்றவர்கள் எல்லாம் அப்படியே உண்மையாக இருப்பார்கள் என்று முழுமையாக நம்புவதை முதலில் நீ நிறுத்த வேண்டும். ஒவ்வொரு தருணத்திலும் உனக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து விஷயத்தையும் பார்ப்பது உன்னை சுற்றியுள்ளவர்கள் அல்ல, உன்னுடன் இருப்பவர்களே பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு நீ வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கையில் மற்றவர்களிடம் நாம் சொல்லக்கூடிய விஷயமானது எப்படி சொல்லினால் அது நன்மை தருமா அல்லது பிரச்சனை வருமா என்று நீ சொல்லக்கூடிய தருணத்தில் சிந்தித்து செயல்பட வேண்டும். சிந்தித்து செயல்பட்டால்தான் வாழ்க்கையில் நமக்கு வரக்கூடிய ஆபத்திலிருந்து கூட தப்பித்து விடலாம். அலட்சியமாக என்ன நடந்துவிடப் போதென்று கொஞ்சம் நீ விட்டு பிடித்தாலும் கூட அந்த இடத்தில் விபரீதமான முடிவுகள் நடப்பதற்கு அதிகமாகவே வாய்ப்பு இருக்கிறது. இதனால் என் தங்கமே, நான் சொல்வதை அப்படியே கவனமாக கேட்டு வாழ்க்கையில் கவனமாக கடைபிடி. என்ன பிரச்சனைகள் இருந்தாலும், என்ன கஷ்டங்கள் இருந்தாலும், உனக்கு என்ன தேவைகள் இருந்தாலும் என் கண்முன்னே ஐந்து நிமிடம் தாயே எனது மனவலியை போக்குங்கள், என் கஷ்டத்தை தீருங்கள், எனக்காக உதவி செய்யுங்கள் என்று ஐந்து நிமிடம் என்னை நினைத்து என் முகத்தை நினைத்து தியானம் செய்தாலே போதும். உனக்கு என்ன பதில்கள் வேண்டுமோ உன் கேள்விகளுக்கு அந்த தருணத்திலேயே தக்க சமயத்தில் உனக்குண்டான பதில்களை நான் தருவேன். ஆனால் மற்றவர்களிடம் சொல்லி பல பாதிப்புகளை ஏற்படுத்திக் கொள்ளாதே. உன் தாய் இருக்கும்போது என்னை மீறி நீ எதையும் செய்து விடாதே. காரணம் என்ன தெரியுமா? உன்னை சுற்றி உள்ளவர் அதிக பேர் போலியாகத்தான் இருக்கிறார்கள். அந்த போலியான மனிதர்களிடமிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும். உண்மை முகத்தோடு உன்னை சுற்றி உள்ளவர்கள் இருப்பதில்லை. ஆனால் பொய் முகத்தோடு உண்மையாக நடிக்கிறார்கள். இதை நீ புரிந்து கொள். வாழ்க்கை இனிப்பாக மாறும். நான் இருக்கிறேன், எதற்கும் கலங்காதே. Om sakthi. ஓம் ஆதிபராசக்தி.